துணை முதலமைச்சர் உயர்திரு udhayanithistalin அவர்களுடைய நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாள் மற்றும் மணப்பாறை சட்டமன்ற தொகுதி மணப்பாறை ஒன்றியத்தில் kalaignar விளையாட்டு அரங்கம் வழங்கிய தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றி அறிவிப்பு விழா என்று இந்த பொதுக்கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அண்ணன் ராமசாமி அவர்களே, வரவேற்பை நல்கியிருக்கின்ற மாவட்ட பிரதிநிதி அன்பு சகோதரர் ஆனந்த் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற அமிர்தவள்ளி அவர்களே, டாக்டர் சுரேஷ் பாபு, வெங்கடேஸ்வரன், சையத் முகமது, கணேசன், ஆரோக்கியமேரி மனோகர், ரங்கநாதன், வடிவேல், முருகேசன் உள்ளிட்டோருக்கும் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் சகோதரர் ஏர்போர்ட் பொன்னுசாமி அவர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், மாநில அணியுடைய செயலாளர்களுக்கும், மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் கோவிந்தராஜ், அண்ணன் செங்குட்டுவன் உள்ளிட்டோருக்கும், ஒன்றிய நகர பேரூர் கழக மற்றும் சேர்மன்கள் சார்பாக இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் மூமா செல்வம் மற்றும் இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும், பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் சேர்மன்களாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் பன்னீர்செல்வம், அண்ணன் கே சி பழனிசாமி உள்ளிட்டோருக்கும், மாவட்ட அணியுடைய அமைப்பாளராக கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து மாவட்ட அணியினுடைய அமைப்பாளர்களுக்கும், மாவட்ட அணியுடைய துணை அமைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சகோதரர் முரளி கிருஷ்ணனிலிருந்து பழனிசாமி வரைக்கும் இருக்கக்கூடிய நிர்வாகி பெருமக்களுக்கும் மற்றும் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்களாக பார்வதி முருகேசனிலிருந்து மச்சவள்ளி குமார் வரைக்கும் கலந்து கொண்டிருக்கின்ற நிர்வாகி பெருமக்களுக்கும், ஒன்றிய அணிகளின் அமைப்பாளர்கள், முன்னாள் ஊராட்சி கழக செயலாளர்கள், முன்னாள் நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், கழக முன்னோடிகள், ஒன்றிய பாகநிலை முகவர்கள் மற்றும் நிறைவாக நன்றியுரையாற்றிருக்கின்ற ஒன்றிய துணை செயலாளர் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும், ஊர் பொதுமக்களுக்கும் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்களை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய அழைப்பை ஏற்று ஒவ்வொரு முறையும் நம்முடைய தெற்கு மாவட்டம் சார்பாக நடைபெறுகின்ற அந்த கூட்டம் என்று சொன்னால் கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் என்கிட்ட வைக்கிற முதல் அன்பான வேண்டுகோள், அண்ணன் ஆர் எஸ் பாரதி எப்படியாச்சும் கூட்டிட்டு வரீங்களா அப்படிங்கிறதான் அந்த அன்பான ஒரு வேண்டுகோளாக எப்போதுமே இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த அளவுக்கு நம்முடைய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர், என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களை நம் அனைவரின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி என்று வரும்பொழுது இன்றைக்கு நம்முடைய கழகத்தினுடைய எதிர்காலம் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சருடைய பிறந்தநாள் நிகழ்வு. இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்க அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களை பற்றி நான் சொல்லிதான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எழுபத்தைந்து ஆண்டு காலம் பழமை வாய்ந்த நம்முடைய இயக்கம் இன்றைக்கும் இப்படி பொலிவோடு எழுச்சியோடு இருக்கிறது என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கான அந்த நிர்வாக பொறுப்பு, அறிவாலயத்தில் அதற்கான நிர்வாக பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றவர். அதற்கான நிர்வாக பொறுப்பு மட்டுமல்ல, எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் மீது வழக்கு தொடர்ந்து, நியாயமான வழக்கு தொடர்ந்து அதில் வெற்றி பெற்றவர் என்று சொன்னால் அதற்கான வாதாடுகின்ற திறமை, ஏன் கொஞ்சம் டான்சி வழக்கை புரட்டி பார்த்து தெரிஞ்சாலே தெரியும் அண்ணனுடைய பங்கு அதில் எந்த அளவுக்கு இருந்தது என்பதை நம்மால் உணர முடியும். அப்படிப்பட்ட அண்ணன் அவர்கள் இங்கே வருகை தந்தது என்பது நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை. ஏனென்றால் நம்முடைய முத்தமிழர் கலைஞர்களோடு மட்டுமல்ல, பேரறிஞர் அண்ணாவோடு பழகிய இன்னைக்கு ஒரு சில எண்ணக்கூடிய ஒரு சில தலைவர்களே நமக்கான தலைவராக இருக்கக்கூடியவர் தான் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள். அதே போன்று இன்றைக்கு இளைய சமுதாயம் என்று வரும்பொழுது இன்றைக்கு நம்முடைய இளைஞரணி செயலாளர் ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாருன்னா சில நேரங்களில் இவர்கிட்ட தான் அதுக்கான ஆலோசனை. ஏனென்றால் கழகத்துடைய மூத்த முன்னோடிகள் இவர்கள் தருகின்ற அனுபவம் தான் இன்றைக்கு எங்களை போன்ற இளைஞர்கள் எல்லாம் வழிநடத்துகிறது என்று சொல்லும் பொழுது அப்படிப்பட்ட அண்ணனே இன்றைக்கு உரையாற்ற இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த மணப்பாறை தொகுதி என்று வரும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நம்முடைய இளைஞரணி செயலாளர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் இங்கே இருக்கின்ற பெரியார் ரவுண்டானர் பேசும்போது சொன்னார், நீண்ட காலமான உங்களுடைய கோரிக்கை என்பது உங்களுக்கான அரசு கலைக்கல்லூரி வேணும் என்று சொல்லியிருக்கீங்க, அதை கண்டிப்பாக நம்முடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு நான் செஞ்சு தருவேன்னு சொன்னாரு. இன்னைக்கு அதை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இங்கே நடைபெற்ற நம்முடைய அண்ணன் ராமசாமியுடைய ஏற்பாட்டில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய கபடி போட்டி கலந்து கொள்ளும் போது சொன்னார், இங்கே ஒரு மினி ஸ்டேடியம் வேணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, கவலைப்படாதீங்க, tamilnadu முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதையும் கொண்டு வரேன்னு சொன்னாரு. கடந்த எட்டாம் தேதி அதற்கான அடிக்கல் நாட்டுகின்ற அந்த நிகழ்வையும் நாம் முடிச்சிருக்கிறோம். ஆக அந்த இடத்தில் தான் நம்முடைய இருவண்ண கொடியை நம்முடைய கழகத்தினுடைய அமைப்பு செயலர் இன்றைக்கு அதை ஏற்றிவிட்டு தான் இன்றைக்கு நேரடியாக இங்கே நாங்கள் வருகை தந்திருக்கோம் என்று சொல்லும் பொழுது நாங்கள் நிறைய செஞ்சிருக்கோம். ஒவ்வொன்றா நான் கொஞ்சம் சாம்பிளாக தான் நான் சொல்லியிருக்கேன் நான். ஆக வருகை தந்திருக்கின்ற இந்த பகுதியை சார்ந்திருக்கிற மக்கள் வருகின்ற தேர்தல் என்று வரும்பொழுது தொடர்ந்து நம்முடைய tamilnadu முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக தொடர்ந்து நம்முடைய இயக்கத்திற்கு யாரை இங்கே வேட்பாளராக அவர் அறிமுகம் செய்கிறாரோ, நிற்பது முத்தமிழர் kalaignar, நிற்பது முத்துவேல் karunanithi ஸ்டாலின் என்கிற விதத்திலே நாம் பணியாற்றி அவரை வெற்றி பெற வைப்பதுதான் நம்முடைய தலையாய கடமையாக இருந்திட வேண்டும். அதுதான் இந்த கூட்டத்திலே நாம் எடுக்கக்கூடிய உறுதிமொழியாக இருந்திட வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். இப்ப ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள்லாம் சொல்றாங்க, குறிப்பா அமித்ஷா என்ன சொல்றாரு, மிக விரைவாக நான் தமிழ்நாட்டுக்கு நான் வரதான் போறேன், பீகாருடைய அந்த வேலையை நான் முடிச்சிட்டேன், அரசியல் வேலையை முடிச்சிட்டேன், அடுத்தது tamilnadu தான், இங்க இருக்கின்ற இந்த வேலையை நான் முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய ஆர் எஸ் பாரதியார்ன்ற பத்திரிகையாளர்லாம் கேட்டாங்க. அவர் சொன்னா, ஆமா ஆமா, மோடியும் அமித்ஷாவும் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வரணும். ஏன்னா ஒரு காலத்துல வெறும் முப்பத்தொன்பது சீட்டு தான் எம்பி நம்ம ஜெயிச்சோம். அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் நாற்பது சீட்டு நாங்கள் ஜெயிச்சிட்டோம். ஆக அவங்க திருப்பி வந்துட்டு போனாங்கன்னா நாங்கள் சொல்ற இரநூறுல இரநூத்தி முப்பத்தி நாலு நாங்கள் தான் ஜெயிப்போம், ஆனால் தயவுசெய்து வர சொல்லுங்க அப்படின்னு இன்னைக்கும் இளைஞர்களுக்கு தகுந்தாப்புல பஞ்சு அடிக்கிறது அவர் ஒருத்தராகத்தான் நான் அதை பார்க்குறேன் நான். ஆக அந்த அளவுக்கு அண்ணன் அவர்கள் இங்கே வருகை தந்து பல்வேறு ஆலோசனைகள் சொல்ல இருக்கின்றார்கள். நம்முடைய இயக்கம் வந்தது பிறகு மகளிர் சார்ந்து நம்ம எவ்வளவு திட்டங்களை கொண்டு வரோம். ஏன் சிப்காட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ஏக்கர்ல இன்னைக்கு மணப்பாறையை ஒட்டி இருக்குன்னு சிப்காட்டை இன்னைக்கு நம்ம தொடங்கி வச்சிருக்கிறோம். அதுல பல இன்னைக்கு முன்னணி நிறுவனம் போட்டி போட்டுக்கிட்டு அங்கே நாங்கள் தொழில் நிறுவனத்தை நாங்கள் தொடங்க வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க என்று சொன்னா, நம்ம வீட்டில் படிக்கக்கூடிய இளைய சமுதாயத்திற்கு அங்கே ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருகின்ற பணியில தமிழ்நாட்டு முதலமைச்சர் தன்னை எப்படியெல்லாம் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார் இருக்கிறது ஒரு சாம்பிளாகத்தான் இதெல்லாம் நான் சொல்றேன் நான். ஆக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பொதுமக்களும் தாய்மார்களும் தொடர்ந்து தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக, ஏன்னா கலைஞரை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு போக்குவரத்து என்று சொல்லும்போது அது அரசுடைமை ஆக்கி காட்டியவர் kalaignar என்று சொன்னால், இன்றைக்கு அதையே விடியல் பயணமாக மாற்றி காட்டுவது யாருன்னு சொன்னால் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அப்படிங்கிறத நீங்களாம் மறந்திருக்க கூடாது. அன்னைக்கே முத்தமிழர் kalaignar முதல் தலைமுறை பட்டதாரிக்கு என்று ஒரு இடஒதுக்கீடு வழங்கினார் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக பிள்ளைய கல்லூரியில் படிக்க வைங்க, நான் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். அன்னைக்கே பொம்பளை பிள்ளைங்களை தயவு செஞ்சு வீட்டோட வைக்காதீங்க, எட்டாவது வரைக்கும் படிக்க வைங்க, நான் ஐயாயிரம் ரூபாய் தரேன், பத்தாவது வரைக்கும் படிக்க வைங்க, திருமண உதவி பா நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் தரேன், பன்னிரெண்டாவது வரைக்கும் படிக்க சொல்லுங்க இருபத்தையாயிரம் ரூபாய் தரேன் என்று kalaignar இன்னைக்கு சொன்னார். இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு அதற்கான புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக பிள்ளைய பன்னிரெண்டாம் வகுப்போட நிறுத்திடாதீங்க, கல்லூரியில் நீங்க சேர்த்து விடுங்க, நான் மாசம் மாசம் அந்த பிள்ளைக்கு நான் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். அன்றைக்கு சத்தான உணவை நம்முடைய முத்தமிழர் kalaignar முட்டையோடு வழங்கினார் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக இருக்கின்ற காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் இருபது லட்சம் பிள்ளைங்க வயிறார சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு வராங்களே, அந்த திட்டத்தை கொண்டு வந்தது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்பதை நீங்கள்லாம் மறந்திருக்க கூடாது. ஆக kalaignar அன்னைக்கு என்னென்னலாம் செய்தாரோ அதற்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு திட்டத்தையும் கொண்டு வந்து கொண்டிருப்பவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆக வருகை தந்த நீங்கள் அதெல்லாம் நீங்கள் மனசுல வச்சு இன்னும் நூறு நாட்கள் தான் இருக்கின்றது நம்முடைய தேர்தலுக்கு. ஆக அப்படி தேர்தல் வரும்பொழுது நான் சொன்னது மாதிரி உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கிற நம் அனைவரும் சேர்ந்து நம்முடைய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.